Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா சிறுகிழங்கு தாங்க. இந்த சிறுகிழங்கு லாஸ்ட் இயரில் நான் வச்சுருந்தேன். ஒரு கிழங்கு இருந்தது, அது அப்படியே வச்சுருந்து ஒரு மூணு நாலு கிழங்கு குட்டி குட்டியாக இருந்தது. அப்புறம் நான் கடையில் வாங்கினேன் இந்த தடவை தை பொங்கலுக்கு. அதிலிருந்து எடுத்து ஒரு சின்ன தெர்மாக்கோல் பாக்ஸில் வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா க்ரோத் ஆகி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குங்க. இதனுடைய இலைகள்னு பார்த்தீங்கன்னா நம்ம கற்பூரவள்ளி மாதிரியே இருக்குங்க. நீர் தண்டாகவும் இருக்கும். அப்படியே தண்டை உடச்சி நம்ம இந்த அக்டோபர் மந்த்து அதை ஒரு தெர்மாக்கோல் பாக்ஸ்லேயோ இல்லை க்ரோ பேக்லேயோ சின்ன சின்னதாக ஒரு அரை அடிக்கு கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சோம்னா திருப்பி அதிலிருந்து கிழங்குகள் உற்பத்தி ஆகும். உற்பத்தி ஆகி அது வந்து நம்ம பொங்கலுக்கு அறுவடை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் பண்ணினதில்லை. இது மாதிரி நீங்கள் யாராவது இது மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.